காலையிலே விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. இட்லிக்கும் கோழி குழம்புக்கும் வேற லெவல். அது தண்ணி குழம்பு. இப்போ பாருங்க, உடனே குடிச்சிட்டு இந்த மாதிரி குடித்தாலும் உடனே இப்படி ஊற்றி நானே விடணும். அப்படி பிச்சு, வாவ், எப்படி ஊறுது பாருங்க. உடனே அப்படி குடிச்சிரும். வாவ், நம்ம தனித்தனியாக கலந்து பற்றிலாம் இப்படி பிச்சு சாப்பிட விட அள்ளி சாப்பிடுவோம். ம் ம் இந்த மாதிரி யாரெல்லாம் காலையில சாப்பிட்றீங்க? சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, காலையில் இட்லி இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சு அடிச்சு விடுங்க. என்ன நண்பர்களே? ஓகே. அப்புறம் இந்த மாதிரி எலும்பு இதெல்லாம் நெஞ்சுகளில் உள்ளதுங்க.